விரும்பியதையே நான் செய்தாலும் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் போதிலும் எனக்கு சந்தோஷமாக இல்லையே ஏன் என்று ஒரு கேள்வி. ரொம்ப பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதானே, இது என்னடா லூஸ்தனமா இருக்கு, அவனுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்குது, விரும்பியதை தானே பண்ணிட்டு இருக்கான், பின்ன சந்தோஷமா இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க கேள்வி அப்படி வரல, எனக்கு சந்தோஷம் இல்லைங்கிறான். ஏன் ஏன் அப்படின்னா, ஆக்சுவலா கீதையில கண்ணன் என்ன சொல்லியிருக்கான், வராது. இது எப்படி வரும்? கீதை ஃபுல்லா மீண்டும் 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 ஃபுல் சாரமே என்ன, உன்னை கஷ்டத்திற்கு ஆளாக்குவதே விருப்பு. விருப்பு தாங்க காரணம். விருப்பும் வெறுப்பும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு வச்சுப்போம். அதுல முக்கியமா விருப்பு தானே வெறுப்புக்கே காரணம். அப்ப இங்க விரும்பியது கிடைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இல்லையேன்னா, லூசு பயலே, நீ எப்ப விரும்புவ? Empty mind. If your mind is completely empty, only then you will have a lot of desires. The desire fulfill ஆகுது. எம்டி மைண்டட்ல இருந்துகிட்டு இருக்கிறது துக்கம். அது டிசையர் ஃபுல்ஃபில் ஆகும்போது சுகம் மாதிரி தெரிஞ்சு அடுத்த செகண்ட் மறுபடியும் எம்டி ஆயிடுற, மறுபடியும் டிசையரு. அப்புறம் நீ விரும்பியதெல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருந்தாலும் மைண்டை எம்டியா வச்சிருக்கிற வரைக்கும் எப்படிடா சுகம் கிடைக்கும்? இதுதான் ராஜேந்திரன் அருமையா சொன்னான். ஸோ எங்கே விரும்பியது அப்படிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் மைண்ட் எம்டியா இருக்குப்பா. நீ இல்லைன்னா விரும்ப வேண்டிய அவசியமே இல்லையே. நீ நடக்கிறதெல்லாம் ஆனந்தமா இருந்துட்டு தானே போயிட்டே இருப்ப. எனக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்குது, ஆனாலும் சந்தோஷமா இல்லைன்னா உன்னை யார் மைண்ட் எம்டியா வச்சுக்க சொன்னா? ஃபுல்ஃபில்டா இருக்கணும். If you are completely fulfilled in your mind, எனக்கு விரும்பியது கிடைச்சதுன்னு சொல்ல மாட்டேன், என்ன கிடைச்சாலும் சந்தோஷமா இருப்பேன், அவ்வளவுதான். ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்ற விஷயமே இல்லை. எப்படி மனசுல இருந்து பிடிக்கும் பிடிக்காதுன்ற விஷயத்தையே டோட்டலா தொலைக்கிறியோ அப்ப மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும். நீ விருப்ப மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அது கிடைச்சாயிட்டே இருந்தா கூட சந்தோஷம் வராது. அதேதான் செய்கின்ற செயல்களையும் கூட. Do the action with fulfilled mind. Expect anything with fulfilled mind. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது வந்தாலும் வரலைனாலும் ஆல்ரெடி நீ ஃபுல்ஃபில் ஆயிட்ட. அப்போ கேமுக்காக அதை நீ சும்மா நாச்சுக்கும் எதிர்பார்க்கிற, அது நடக்கலைனாலும் சந்தோஷமா இருப்ப. நீ கம்ப்ளீட் எம்டி மைண்ட்லேருந்து எதிர்பார்த்து அது கிடைச்சாலும் என்ன நிம்மதி கிடைச்சிட போகுது, உனக்கு சந்தோஷம் வந்துட போகுது. ஸோ தேர்ஃபோர் அதை பார்க்கறது, கேள்வியை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாமே கிடைச்சா பின்ன சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. அதெல்லாம் கிடைச்சா சூழலில் சுகம் இல்லை என்பதை தெளிவாக உணர வேண்டும். விரும்பியது கிடைக்குது, சூழல்ல கிடைக்கிற சுகமா அல்லது மனசினால் நிறைந்த மனதினால் கிடைக்கிற சுகமாங்க?
இந்த 24 hours drink பண்ணிட்டு இருக்கிற ட்ரங்கார்ட்ஸ் பார்த்துருக்கீங்களா? அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா நீங்க? சந்தோஷமா இருந்தா ஏன் 24 மணி நேரம் குடிக்கிறான்? குடிக்காம இருந்தா அவனால சந்தோஷமா இருக்க முடியல, அதனால குடிக்கிறான். ஆனா குடி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. 24 hours குடிக்கிறதுக்கு அவன்கிட்ட பண வசதி இருக்குங்க. சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? குடிக்காம இருந்த அடுத்த செகண்ட் மைண்ட் எம்டி போட்டாதான் ஃபுல்ஃபில் ஆகுது. அப்ப என்ன கொடுமையில இருக்காம அது எப்படி நீ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல முடியும்? ஃபுல்ஃபில்மெண்ட் பெர்மனண்டா எதுவுமே இல்லாம இருக்கணும். எதையுமே ஒண்ணு நம்பி நீ ஃபுல்ஃபில் பண்ணா அது சந்தோஷமா? கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு, நீ நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படின்றதுனால சந்தோஷம் வந்துருமா? மைண்ட்ல எம்டியா இருக்கிற வரைக்கும் எத்தனை கோடி இருந்தாலும், எத்தனை பண வசதி இருந்தாலும், எல்லாமே இருந்தாலும் சந்தோஷம் வராது. பேசிக் லாஜிக்கே சந்தோஷங்கிறது உனக்கு உள்ள வச்சிருக்க. அது லவ் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கு, அது எல்லாத்தையும் நேசிக்கிற கான்செப்ட்ல இருக்கு, ஆல் is டேஸ்ட்ல இருக்கு, ஒரு புகழையும் இகழையும் சமமாக ரசிக்கின்ற ரசனையில் இருக்கின்றது, ஏழ்மையையும் பணக்கார தன்மையையும் இரண்டையும் சமமாக ரசிக்கின்ற தன்மையில் இருக்கின்றது ஆனந்தம். விரும்பியது வெறுத்தது, விரும்பியது விரும்பாதது என்ற ஒரு நிலைகளை கடந்த நிலையில் இருக்கின்றது மகிழ்ச்சி. விரும்பியது கிடைச்சா சந்தோஷம் வரலையே அப்படின்னா விரும்பியது கிடைச்சா வராது, விருப்பு இருக்கிற வரைக்கும் வராது. விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் இருக்க வேண்டும். அப்போ உனக்கு வந்து எதை பண்ணாலும் சந்தோஷமா இருக்குங்க. இந்த ட்ரிங்க்ஸை பத்தி பேசும்போது வெளிநாட்டுல எல்லாம் வந்து இவ்வளோன்னு தான் குடிப்பாங்களாம், அதை 1.5 மணி நேரம் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிப்பாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ஒரு புல்ல வந்து அப்படியே ஒரே செகண்ட்ல வந்து கல்புன்னு போட்டு அடிச்சுட்டு மல்லாக்கப்படுத்துருவாங்களாம். ஸோ what it implies, அவர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்ஷன் இல்லாமல் குடிக்கிறார்கள் என்றும், அவர்களை குடிக்கலைன்னாலும் அவர்களுக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை என்றும், குடிக்கிறதுனாலேயே ஆக போகிறது ஒன்றும் இல்லை என்றதுனாலையும் ஜஸ்ட் ஒரு பிளேயாக, ஃபன்னாக, கேமாக செய்கின்ற செயல் வேற, ஃபுல் எம்டி மைண்டடோட நீங்க செய்கின்ற செயல் வேற. டோட்டலாக துக்கமாக தான் இருக்கும். எந்த செயல் வேணாலும் நீங்க எம்டி மைண்ட்ல, எம்டி மைண்ட்னா வேற ஒண்ணுமே இல்லை, எதிர்பார்ப்புகளோடு நீ உன் மனசை வச்சிருக்கேன்னு அர்த்தம். எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்குதுன்றது சந்தோஷத்தை கொடுக்காது ஐயா. எதிர்பார்த்துட்டேனாலே அவுட்டு தானே. எனக்கு காலையில ஒரு பையன் வந்து சொன்னான்னு சொன்னேன்ல, தன் மனைவி தன்னை ஏமாற்றி விட்டாள் அப்படின்னு. உன்னை யார் எதிர்பார்க்க சொன்னது?
அவ எப்படி இருந்தாலும் அவளை நீ சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சிருந்தா பிரச்சனை இல்லை. அவ இப்படித்தான் இருக்கணும்னு நீ கண்டிஷன் போடு, நீ யார் கண்டிஷன் போடுறதுக்கு? எல்லாமே உன் கையிலேயே இருக்கு. ஆனா நீ எதிர்பார்த்துட்டேனாலே நிம்மதியா இருக்க முடியாதுங்க. அவ பத்தினியாவே வாழ்ந்துட்டு இருந்தாலும் எங்கேயாவது போயிடுவாளே, நீ அழுதுட்டு தாங்க இருக்கணும். நீ எதிர்பார்த்தது நடக்குது, அவன் பத்தினியா தான் இருக்கா, அவன் யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டா, இவன் இவனையே தான் வச்சிருப்பா. ஆனாலும் சந்தோஷமா இருக்க மாட்டான். ஏன்? ஏன்னா எங்கேயாவது திடீர்னு இவன் வந்து எங்கேயாவது போயிடுவானோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட் ஓடிட்டு தானே இருக்கும். இவன் விரும்பியது கிடைச்சிருச்சுன்னா, இவனை எதிர்பார்க்கிற மாதிரியே தான் மனைவி இருக்கா, விரும்பியது கிடைச்சிருச்சு, ஆனா சந்தோஷமா இருப்பானா? ஆனா நெகட்டிவ் தாட்ஸ் ஓடும் இல்ல பின்னாடி, அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல உட்காந்து அழுதுகிட்டு தானே இருப்ப நீ. ஏன்னா மைண்ட்ல ஃபுல்ஃபில்மெண்ட் இல்ல. அவ எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன்டான்னு ஒருத்தன் இருந்தான்னா அவன் ஃபுல்ஃபில்மெண்ட்ல இருக்கான். ஆனா இவ இப்படி இருக்கிற வரைக்கும் தான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு கண்டிஷன் லைஃப்ல தானே வாழ்ந்துட்டு இருக்க. அப்போ நீ விரும்பியது கிடைச்சிட்டு இருந்தா கூட சந்தோஷம் கிடைக்காது. சோ சிம்பிள் ஃபேக்ட் தானேங்க இது. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாரு ஒருத்தர். ஏங்க சம்பாதிக்கிறது, ஏங்க வந்து இவ்வளோ கோடி வந்ததுக்கு அப்புறமும் இப்பயும் உழைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொன்னாரு? திடீர்னு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடுச்சுன்னா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் இத்தனை கோடி வச்சிருக்கு சாப்பாட்டுக்கு ஏன் வழி இல்லாம போக போகுது? ஒரு நெகட்டிவ் தாட் ஓடிக்கிட்டே இருக்கு அவருக்கு. எப்ப வேணா என்ன வேணா நடக்கும், அத்தனை கோடியும் புடிங்கிட்டு போயிருச்சுன்னா அப்படின்னு பயந்துட்டே இருக்காரு. அப்படின்னு எல்லாம் கிடைச்சிருக்குங்க, கிடைச்சா மட்டும் எப்படிங்க சந்தோஷம் வரும்? பிச்சை எடுக்கிற சூழ்நிலையில நான் சந்தோஷமா வாழ முடியும்னு அவன் நினைச்சிருந்தான்னா அது ஃபுல்ஃபில் மைண்டுங்க. சூழலை நம்பிட்டு பல கோடி இருக்கு, சந்தோஷம் வராது. ஏன்னா போயிருமோன்ற பயத்துல இருந்தா உனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? ஸோ தேர்ஃபோர் விரும்பியது கிடைச்சதுன்றதெல்லாம் வச்சு சந்தோஷமெல்லாம் வாழ முடியாது. ஏன்னா விருப்பு தான் இந்த பிரச்சனைக்கு காரணமே. பின்ன அதை வச்சுக்கிட்டு சந்தோஷம் வந்து விரும்புதெல்லாம் கிடைச்சது. இந்த கோடீஸ்வரனுக்கு கோடிக்கணக்கில் இருக்குதான். தன் மனைவி பத்னியா இருக்க வேணும்னு ஆசைப்பட்ட பத்னியா தான் இருக்கா, சந்தோஷமா இருந்துட முடியுமா? அன்கண்டிஷனல் லைஃப். எது எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு எவன் ஒருத்தன் ஃபீல் பண்றானோ அவன் ஃபுல்ஃபில்மெண்ட்ல இருக்கான்னு அர்த்தம். அவனால மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியுமே தவிர எம்டில இருந்துகிட்டு கண்டிஷன் லைஃப் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனுக்கு அவன் வாழ்க்கை அவனுக்கு சாதகமாகவே அவன் அமைந்தாலும் கூட அவன் அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதுதானே நியதி என்பது இந்த கேள்விக்கான என்னுடைய.
யாராவது பாடம் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு தெரியுமாக்கா?